இவர் கோவில்ல நீங்க பாத்தீங்கன்னாக்கா சுவாமியை சுத்தி வரப்போது அந்த இடத்துல இருப்பார். ஒரு காலை மடிச்சு உட்கார்ந்து இருப்பார். அவர் இந்த இந்த கையை இப்படி வச்சுட்டு இருப்பாரு. எதுக்கு சண்டேஸ்வரரை பார்த்துட்டு போகணும்னு சொல்றாங்க அப்படின்னா, அந்த சிவகணத்தின் தலைவன், அப்பா நான் கோயிலுக்கு வந்தேன் ஐயா, ஒரு பொருளையும் நான் எடுத்துட்டு போல, நீ பார்த்துடு, உங்ககிட்ட நான் போயிட்டு வரேன். சில பேர் சாமி கிட்ட போய் சொடக்கு போடுவாங்க. அப்படியெல்லாம் போடக்கூடாது. இந்த பழைய துணியிலேருந்து நூலை எடுத்து போடுறாங்க. ஏன்னா அவங்களுக்கு புதுசு வரணுமா. உங்களுக்கு புதுசு வரணும்னா கடையில போய் வாங்கணும். சண்டேஸ்வரருக்கு அழுக்கு துணியை போடக்கூடாது. போய் இந்த இரண்டு விரல்களால் அவ்வளவுதான். அவர் சிவமானச பூஜையில் அப்படியே ஆழ்ந்து இருக்கும் பொழுது நீங்க போய் டமால் டுமால்லாம் சத்தமே போடக்கூடாது, இப்படியெல்லாம் தட்டக்கூடாது. அழகா இந்த ரெண்டு விரல்ல ஜபம் பண்ற போது பண்ணுவோமே இப்படி, அவ்வளவுதான். இந்த ரெண்டு தட்டு தட்டிட்டு, ஐயா நான் ஒரு பொருளையும் இங்கேருந்து எடுத்துட்டு போல, ஏன்னா சிவன் சொத்து குலநாசம் எனக்கு தெரியும் சொல்லி அவருக்கும் கும்பிட்டுட்டு வந்த கணக்கை அவர் பார்த்துப்பார். ஆக மொத்தம் அவர் நிஷ்டையில் இருப்பவரை தயவு செய்து தொல்லை பண்ணாதீங்க. இந்த நந்திகேஸ்வரர் காதுல போய் உங்க வீட்டு இந்த வீட்டுக்காரன் படுத்துற கவலையெல்லாம் அவர் காதுல போடாதீங்க, தேவையே இல்லை, இதெல்லாம் நடக்காது. எதுவா இருந்தாலும் சுவாமி கிட்ட நீங்க டைரக்டா பேசலாம். மானசீக பூஜை பண்ற போது நீங்க இது செய்ய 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 உங்களுக்கு உண்டான தீமைகள், ஒரு தீய எண்ணங்கள், கஷ்டங்கள் எல்லாம் விலகிடும்.